நீ நம்புனல்ல, நீ அவங்கள உயிரை கொடுத்து நம்புனல்ல, அதெல்லாம் செஞ்சு அவங்கள தக்க வைக்கணும்னு பார்த்தல்ல. எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒருத்தங்க ஒருத்தங்களா உன் வாழ்க்கையை விட்டுட்டு போனாங்கல்ல, போயிட்டாங்கல்ல. இனி நீயும் நானும் தான்.
உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்பொருளாவது நாதன் நாமம் என் நாதன் நாமம் நம சிவாயவே. என் நாதன் நாமம் நம சிவாயவே. இறைவா, பரம்பொருளே, பரமேஸ்வரா, அனைவருக்கும் மூலவனே, முன்னவனே, தேவருக்கெல்லாம் தேவராய் நின்ற மகாதேவா, பரம்பொருளே, இந்த கிராமத்தில் ஓணகாந்தேஸ்வரராக அருள்பாலித்து வருகின்ற இறைவா, இந்த கிராமத்தை சீரும் சிறப்புமாக உன் அருளை கொண்டு எழுப்பி இந்த ஆலயத்தை சீரும் எழுப்பதற்கு தங்களே உதவி செய்ய வேண்டும் இறைவா. இங்கிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் நல் ஞானத்தை புகட்டி அவர் ஞானம் நல்வரும் வளர, சிந்தை வளரவும் சீரோடு இருப்பதற்கும் தங்களே உதவி புரிய வேண்டும். இறைபொருளே, பரம்பொருளே, ஓம்கார ரூபனே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கும் இறைவா, பரம்பொருளே, அனைவருக்கும் முன்னவனே, மூலவனே, உன் தாள் பணிகின்றேன் இறைவா, இறைவா, ஓம்கார ரூபனே. ஓம். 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 பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைத்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரான் திருத்தாள் போற்றி போற்றி. தொல்லைரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலற்று ஆனந்தம் ஆக்கியதே.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன். இறைவா பரம்பொருளே, திருவாசகத்தில் அனைத்தையும் அடக்கி ஆளுகின்ற எம்பெருமானே, மாணிக்க வாசகன் சொல்ல தங்களே தங்கள் கையால் எழுதி இந்த மக்களுக்காக, இந்த உயிர்கள் முதலெல்லாம் உயிர் வைப்பதற்காக எந்த எம்பெருமானே முந்தால் பணிகின்றேன். இறைவா இறைவா இறைவா. அப்பா வேண்டும் என்பதற்கல்ல, யார் வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் தங்கள் அடியார்களை தங்களோடு இணைத்து இந்த இல்லம் என்பதற்கு வழி செய்யுங்கள் இறைவா பரம்பொருளே. இதில் தேவையற்ற எல்லாம் ஒதுக்கிவிடுவது போல் இதிலிருந்து விலக்கி அவர்களை நல்புத்தி புகட்டுங்கள் பரம்பொருளே. ஓங்கார ரூபனே போற்றி போற்றி, நம சிவாய போற்றி, தில்லையில் நடராஜ பெருமானே போற்றி, சொக்கனை மதுரை சொக்கனே போற்றி, காசி விஸ்வநாத பெருமானே போற்றி, எங்கள் கிராமத்தில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கும் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி, ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி. இறைவா இறைவா, ஓம் நம சிவா.